வணக்கம் மேஷராசி அன்பர்களே, நீங்க எப்பவுமே சுறுசுறுப்பானவர்கள், எதையுமே தீர்க்கமாக சிந்திக்கக்கூடியவர்கள், எதையும் முன்னின்று நடத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கும் போது நிறைய எண்ண ஓட்டங்கள் உங்களை முதன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய இருக்கும். அப்படி மட்டும் இல்லை, தலைக்குள்ள சூரியன் இருந்தால் எப்படி இருக்கும்? நமக்கு தக தக தகன்னு இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும். தாகங்கள் நிறைய எடுக்கும். வாயில பற்களில புண்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால அப்படிலாம் வந்தோன்னா உடனே டென்டல் கிளினிக் போயிட்டு வந்துருங்க. சொத்த பல் இருந்தால் எடுத்துருங்க, அதெல்லாம் நல்லது. தலையில ரொம்ப பிரச்சனை இருந்ததுன்னா தலைவலி அப்படிங்கிறதும் மைக்ரேஷன் அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் அட்டன்டிவாக இருந்துடுறது இண்டிகேட்டிவ் சொல்யூஷனாக இருக்கும். அதனால ஆரோக்கியம் முதலில் பார்த்து கொள்ள வேண்டிய வாரம் இது. இரண்டாவது, பண வரத்துக்கெல்லாம் நல்ல வரத்துக்கெல்லாம் இருக்கு. ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு லக்கு அப்படிங்கிற இடத்துக்கு மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்காக தான் சந்திரன் இந்த வாட்டிக்கு பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை தொடங்குகிறார். ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி இருக்கக்கூடியது ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் செல்வார். அப்போ உங்களுக்கு ஆறாம் இடம் வரைக்கும் செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமைகிறதுனாலே இந்த வாரம் ஒரு நல்ல பண வரவுக்கு அழகான ஒரு வாரம். உங்களை முதன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நீங்க செய்யலாம். அதுல மட்டும் இல்லாம நீங்க தனித்துவத்தை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நீங்க என்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னு சொல்றீங்களா, அந்த இண்டிவிஜுவாலிட்டியை நீங்க தைரியமா வெளிப்படுத்தக்கூடிய வாரம் இது. இந்த வாரத்தினுடைய அதிர்ஷ்ட எண் இரண்டு மூன்று அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரத்திலே முக்கியமாக பங்குனி உத்தரம் இருக்கிறது. உங்க ராசிநாதன் அப்படின்னு பார்த்தோம்னா முருகன் வந்துவார். அந்த முருகனுக்கான உகந்த நாள் அந்த பங்குனி உத்தரம். அந்த பங்குனி உத்தரத்தை முருகனை கொண்டு அழகாக வேல்மாறல், கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம் இதெல்லாம் படித்து அவரை வணங்கும் போது உங்கள் வாழ்விலே பல விதத்திலும் நல்ல ஒரு பலனாக வாழ்க்கையின் முன்னேற்ற பாதைகளே உங்களை கொண்டு செல்லும் என்பதிலே அந்த விதமான ஐயம் கொள்ள வேண்டாம். அதே போல குழந்தைகளுடைய இம்ப்ரூவ்மெண்ட் பத்தி நிறைய யோசிக்கிறீங்க. அவங்க படிப்பெல்லாம் நல்லா படிப்பாங்களான்னு, எல்லாம் நல்லா படிப்பாங்க, சுபிட்சமா இருப்பாங்க. அதனால குரு ரெண்டாம் இடத்துல அமைந்திருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துலையும் புதன் வந்து இப்போ முக்கியமா புத்தி அப்படிங்கிற விஷயத்துல அவர் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் ஏழாம் தேதியிலிருந்து. அதனால உங்களுக்கு எல்லா விதத்திலும் தெளிவான சிந்தனை கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறதுனால இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக அமையப் போகிறது என்பதை மனதில் கொள்ளுங்கள். அரோகரா முருகனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு நீங்க அந்த கமெண்ட்ல கொஞ்சம் டைப் பண்ணீங்கன்னா நீங்க மேஷ ராசிக்காரர் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னு அர்த்தம் எடுத்துக்கொள்வேன். இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கொஞ்சம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க என்ற ரெக்வஸ்டுடன் வாழ்க வளத்துடன்.